Kodaikanal Thandikudi காவல் ஆய்வாளர் தகாத வார்த்தைகளால் பேசியதால் மச்சூர் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் மச்சூர் பகுதியில் 2 நாட்களுக்கு முன்பு இரு சக்கரத்தில் மதுபோதையில் வந்த சூர்யா மற்றும் விஷ்ணு மச்சூர் பகுதியில் அதிவேகமாக சென்றுள்ளனர். அப்பொழுது சிவராமமூர்த்தி சாலையை கடக்கும் பொழுது விபத்து ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிவராமமூர்த்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனை கேட்க சென்ற தங்கராஜ் மனைவி கனி 9 மாத கர்ப்பிணி பெண் தாக்கியுள்ளனர். இந்நிலையில் கொடைக்கானல் தாண்டிக்குடி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றபொழுது தாண்டிக்குடி காவல் ஆய்வாளர் சத்யா பாதிக்கப்பட்டவர்களை தகாத வார்த்தையில் பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் குறிப்பிட்ட சமூகத்தினரை இழிவாக பேசியதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டாக கூறியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்காக காவல் நிலையத்தில் பேச சென்ற 14வது வார்டு திமுக செயலாளர் செந்தில்குமார் மற்றும் அவருடன் சென்ற 4 பேரை காவல் ஆய்வாளர் காவல் நிலையத்தில் ஒரு நாள் முழுவதும் வைத்துள்ளார். மருத்துவமனையில் சிகிச்சை அனுமதிக்கப்பட்ட தங்கராஜ் என்பவரை பாதி சிகிச்சையில் வீட்டிற்கு அனுப்பியுள்ளனர். மருத்துவமனையில் உள்ளவர்கள் மருத்துவமனையில் தங்கராசுக்கு விஷ ஊசி போட்டு கொன்று விடுவோம் என்று கூறியுள்ளனர். மேலும் மச்சூர் பகுதி பொதுமக்கள் இன்று காலையில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கூட்டத்திற்கு செல்லும் பொழுது வாகனத்தை மறித்து பொதுமக்கள் கேள்வி எழுப்பினார்கள். உடனடியாக சம்பந்தப்பட்ட தாண்டிக்குடி காவல் ஆய்வாளரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். உடனடியாக தாண்டிக்குடி அரசு மருத்துவமனையிலிருந்து 108 ஆம்புலன்ஸ் அனுப்பப்பட்டது. பாதிக்கப்பட்ட தங்கராஜ் என்பவரை மீண்டும் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.
நடந்த பிரச்சனை, அவர் நடந்து போகும்போது பைக்கில் அடிச்சு விட்டுட்டாங்க. சிவராமூர்த்தி அடிச்சு விடாம பக்கத்தில் இருந்தவங்க அவங்க சொந்தக்காரர் வந்து ஏன்டா இப்படி அடிச்சு விட்டுட்டேங்கன்னு கேட்டதுக்கு தங்கராசு வீட்டு குடும்பத்தவே மண்டையை உடச்சி அந்த புள்ள மாசமாக இருக்கிற பிள்ளைய போய் அடித்து அந்த புள்ள பெட்டில் இருக்குது, அந்த பையன் பெட்டில் இருக்கியான். இன்னொரு பக்கத்து வீட்டில் போய் விளக்குனவங்கள அவங்கள ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் கேட்டு கொடுங்க. எங்கள் ஊரே வந்து பெரிய சீரழிவில் நிற்கிது. ஆமாம், இதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்து என்ன செய்வீங்களோ செய்யுங்க, அவ்வளோதான். பேருகளை நல்லவங்களை பூரா அடுத்து வந்து அவங்க வந்து ஒரே குடும்பந்தே இருக்காங்க. எங்கள் சாதியை வந்து தரக்குறையாக பேசுகிறாங்க, என்ன பறையேன்னு பேசுகிறாங்க. மற்றபடி காது கொடுத்தே கேட்க முடியல அவங்க பேசின வார்த்தை. என்ன ஒரு குடும்பம் இருந்துட்டு எங்கள் குடும்பம் 300 குடும்பத்தை இப்படி ஆக்குனா அதுக்கு நீங்கள் எல்லாம் கேட்டு கொடுங்க சாமி. அவங்க பாவ பிள்ளைங்க பச்சை பிள்ளையும் பூரா ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. நேற்று இருந்து அவங்க இங்கே உள்ளே வந்துட்டாங்க. ஸ்டேஷன்லேயுமே அவங்க பக்கம்தான் பேசுகிறாங்க. இதுக்கு நீ நியாயம் கேட்டு கொடுங்க, அவ்வளோதான். ஆமாம், ஆஸ்பத்திரியில் விஷ ஊசியை போடுறேன், நீ ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே போ அப்படிங்கிறாங்க. நீங்கள் அதனால் இதெல்லாம் கேட்டு கொடுங்க. பெரிய ஆஸ்பத்திரியில் பண்ணக்காட்டில்.
பண்ணக்காட்டு ஜிஹெச் ஆஸ்பத்திரி.
பண்ணக்காட்டில். ஆமாம், இதை நீங்கள் எல்லாம் கேட்டு கொடுங்க.
அப்படி குழம்பு கிடக்குது. ஒரு நாள் வச்சாங்க ஓடுன்னுட்டாங்க.
ரெண்டு பேரையும் தாலியில இருந்து எல்லாமே
இருக்காங்க தெரியுங்களா? ஐயா, நான் மச்சூரில் வசிக்கிறேங்கய்யா. அந்த அம்மா எஸ்ஐ அம்மா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? அவங்களுக்கு தான் நாங்கள் பேசுவோம், உங்கள் ரிப்போர்ட்டை எடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்லி அவங்கள வெளியே விட்டுட்டு இவங்களை தூக்கி உள்ளே வைக்கிறது மாதிரி பேசியிருக்காங்க. பேசி அப்புறம் எல்லாம் சேர்ந்து அடித்தவங்களும் அடி வாங்கினவங்களும் அடித்தவங்களையும் ரெண்டு பேர்த்தையும் சமரசம் பண்ணி நேற்று அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. எங்களுக்கு அது மனசுக்கு ரொம்ப பிடிக்கல.
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.
நியாயம் கிடைக்கணும்.
அவங்களுக்கு தான் பேசுறாங்க. நேற்று எங்க ஊர் மக்களுக்கு போனவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லை.
அது எப்படி
சாதியை பத்தி பேசுறாங்க.
கவுன்சிலர் போனாரு, செயலாளர் போனாரு.
போன செயலாளரவே உள்ள வச்சாங்க ஸ்டேஷன்ல.
அந்த எஸ்ஐ அம்மா கலட்ட சொல்லியிருக்காங்களா? அவங்க படிச்சவங்க தானே. அப்ப அவங்க காக்கி சட்டை போட்டதுனால அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. நாங்கள் காக்கி சட்டை போடாதனால நாங்கள் அப்புறம் எல்லாம் கழட்டி வச்சுட்டு போகல. பிள்ளைய கூப்பிட்டு வந்துருச்சு.
பாக்குறதுக்கு ஆள் இல்லாம பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்கிறோம். அலௌட்
அந்த எஸ்ஐ அம்மா காதுல அடிச்சு இரு கம்மல் ஒடிஞ்சு போச்சு. காதை புடிச்சு இப்படியே அத்துருக்குறாங்க அந்த அக்காவை. இப்ப இந்த வண்டியில போனது காதே காயமாயி கிடக்கு.
கம்மலோட கலட்டிட்டு விட்டுட்டு அப்படியே அத்துட்டு விட்டுட்டா.
பாதிக்கப்படும்
தாண்டிக்குடியில.
அலௌட் அலௌட் அப்படின்னு சொன்னா என்ன கார்த்தா? குழந்தை பாக்குற காலையில ஒரு பச்சை
அதாவது வந்துங்கய்யா, நேற்று வந்து அதர்மம் ஜெயிச்சிருக்கு, தர்மம் தோத்துருக்கு. நேற்று நடந்த கதை அது. போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்தது அதுதான். அதர்மம் ஜெயிச்சிருக்கு, தர்மம் தோத்துருக்கு. நேற்று நடந்த பிரச்சனை அது. அதுக்கு காரணம் ஏதோ பணத்தை வாங்கிட்டு அப்படி பண்ணிட்டாங்க.
நாங்க நைட்டே விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்கிற போது அலௌட் அலௌட் அலௌட்டுன்னு தான் அந்த பொம்பளை நைட்டே போட்டுட்டு உட்காந்துருக்காளாம். அந்த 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 பொம்பளை எழுதுற பொம்பளை போலீஸ்கார அம்மாவாமா அம்மாவாமா நைட்டே போட்டு எழுதலாமா? நீ ட்ரெஸ்ஸோட வா, இடுப்புல போய் ஒரு 50,000 சொருகி விட்டுட்டாங்களாட்டு இருக்குது. அதனால கேஸ் அவங்க பக்கமே திரும்பிடுச்சு. இவங்க போய் மண்டை உடச்சு, நாங்கள் போகிறோம் இப்படி 10 தையலுக்கு மண்டை உடச்சு, இவளுக்கு ரத்தம் வடியுது, இவளுக்கு ரத்தம் வடியுது. நாங்கள் யார் யாருக்கு தான் நாங்கள் பண்ணுறது பாருங்க. இந்த பச்சை மண்ணை போட்டு தரையோட தரையா மிதிச்சு என்ன இதுன்னு பாருங்க. மச்சூருக்குள்ள ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அந்த போலீஸ்காரங்க அந்த போலீஸ் ஸ்டேஷனே வேணாங்க, எங்களுக்கு தாண்டிக்குடியே வேணாம். முதல்ல இருந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க, முதல்ல இருந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. இப்ப பொம்பளை போலீஸ் வந்து இப்படியா இருப்பாங்க, நைட்டே போட்டு ரிப்போர்ட் எழுதுறது.
அவங்களையும் நாங்கள் தாய் பிள்ளையாத்தான் நினைச்சோம். நாங்கள் வந்து அவங்க வேற
பறையம் பறையம் பறையம்
நாங்கள் வேற ஆளுங்க அப்படின்னு நினைக்கல. அவங்களே தாய் பிள்ளையாத்தான் நாங்கள் நினச்சிருக்கோம். அவங்க நல்லது கெட்டதுக்கு நாங்கள் போவோம், எங்கள் நல்லது கெட்டதுக்கு அவங்க வருவாங்க. எல்லாமே தாயா பிள்ளையாத்தான் இருந்தோம்.
அதாவது பையன் பைக்கை ஓட்டிகிட்டு போயிருக்கேன்னா தாய் கண்டிக்கணும். திடீர்னு உன் கையில் மேலே யாரா கை வைப்பாங்கன்னு தாய் பிள்ளைய கண்டிக்காமல் போய் தாய்கிட்ட போனதுமே அம்மா என்னை அவங்க அடிச்சிட்டாங்கன்னு சொன்னதுதான். தகப்பன் புருஷன் பொண்டாட்டி 4 பேர் அவங்க வீட்டில், 2 ஆம்பளை பையனும் புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் மழை மலண்டு வந்து ஒரு தடவை அடிக்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க.
சிவராமூர்த்தி அப்பாவுக்கு இடுப்பு போச்சு, ஐசியூல.
திரும்ப போய் இவங்க வாட்டில் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க அசால்ட்டாக. அதாவது சண்டை வரும், இப்படி இப்படி அடிப்பாங்க, இப்படி பிடிப்பாங்கன்ற எண்ணம் இவங்களுக்கு இல்லை. இல்லாட்டி அவங்களும் 2 குச்சி எடுத்து அடிச்சிருப்பாங்க. அவங்க பாட்டில் கேஷுவலாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. போய் சாப்பிட்டுட்டு இருந்தவங்க மண்டையில் போய் டப்பு டப்பு டப்புன்னு குச்சியை போட்டு அடிச்சிட்டாங்க.
ஏ குடுமையை பிடிச்ச இழுத்துட்டு வந்துட்டாங்க, குடும்பத்தோட பூரா எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்துட்டாங்க.
அடிச்சிட்டாங்க. இருமா இருமா இருமா.
இப்படி வரைஞ்சு கட்டுறாளுங்களாமா இப்படி.
அப்போ அந்த ஒரு கர்ப்பிணி பொண்ணு வந்து 9 மாதம் கர்ப்பிணி பொண்ணு, ஐயோ இது என்ன இப்படி என் மாமனார் அடிக்கிறாங்கன்னு வந்த பிள்ளைய லவக்குன்னு பிடிச்சி தள்ளி விட்டு அந்த பிள்ளைக்கு மூச்சு அடைச்சிக்கிருச்சு. புருஷனை ஐயையோ நம்ம பொண்டாட்டி வந்துட்டாளேன்னு சொல்லி, பொண்டாட்டி எப்படி கர்ப்பிணி பொண்ணை தள்ளிட்டாளேன்னு சொல்லி புருஷன் வந்திருக்காப்புல. புருஷனை பிடிச்சி கீழே அலக்க மலக்க தள்ளி கீழே விழுகமே பல்லு உடஞ்சிருச்சு. அந்த பைக்கில் இடிச்ச அந்த சிவராமூர்த்திக்கு வந்து இதில் காயம், இடுப்பில் காயம், வயிற்றுல ஏதோ கொஞ்சம் கீறி இருக்கும் போல் இருக்குது. அவருக்கு அந்த மாதிரி பிரச்சனை. இந்த அம்மா இவர் ஐஸ்வர்யை வந்து நல்லா பலமாக குச்சியில் போட்டாங்க.
நாங்கள் 108 நைட்டே எழும்பி விட்டோம், ரிப்போர்ட்டு எழுதி கொடுத்து விட்டோங்க.
போட்டு 108 அனுப்பிச்சிட்டோம். நேற்று காலையில் அந்த
அப்புறம்